ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு மண் சட்டி சூடானதுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 கைப்பிடி நிறையா கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு நல்லா 3 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதோட ஒரு 4 வரமிளகா, ஒரு 20 பல் பூண்டு, ஒரு 25 சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கருவேப்பிலை, அதையும் அதோட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 4 தக்காளியை மிக்சியில் அடித்து அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சதும் 1 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா வதக்கி தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து புளியை கரைச்சி அதில் ஊற்றிட்டு அது நல்லா எண்ணெய் சுண்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணி எடுத்து அந்த சாதத்தை அப்படியே அதில் போட்டு பரட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மழைக்கு செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.